சொந்தம் எது சொந்தம்?
நீயா? என்ன
சாரி மேடம், நேரடியாக உங்ககிட்ட வந்து கேட்க முடியாது. என்னால் கேட்காம இருக்க முடியல.
அப்படி என்ன கேட்க போற?
பேஸ்கெட் பால் கோச் சாகர் மாஸ்டரை வேலையை விட்டு நிறுத்திட்டீங்களாமே, ஏன்?
ஏமா, என்ன காரணம்னு உனக்கு தெரியாதா?
சரியான காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு போன ரிப்போர்ட் சரியில்லை, அவங்களுக்கு உரிமை இருக்கு, அதனால நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீ கிளாஸ் போகலாம்.
மேனேஜ்மெண்ட்டு, ட்ரஸ்ட்டு இதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் மட்டும்தான். நான் படிப்பில் முதல் மாணவியாக இருக்கேன், அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்லேயும் நம்பர் ஒன். அந்த உரிமையில தான் நான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன்.
இதை பாரு பவானி, நீ ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட் எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணாம சாகரை மட்டும் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். அண்டர்ஸ்டாண்ட்?
அப்போ சோத்துல எழுந்ததெல்லாம் உண்மைன்னு நீங்களும் நம்புறீங்களா மேடம்?
இங்க பாரு பவானி, இது ரொம்ப டீசென்டான ஸ்கூல். இங்க என்ன நடந்தாலும் நான் தான் பதில் சொல்லி ஆகணும். நான் இங்க பதினஞ்சு வருஷமா இருக்கிறேன். உன்ன மாதிரி எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கிறேன். ஆனா இது வரைக்கும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே இல்லை. மாஸ்டரையும் ஸ்டூடெண்ட்டையும் சம்மந்தப்படுத்தி எழுதுறாங்கன்னா பொய்யாவே இருக்கட்டும், இது உண்மையா ஆயிடக்கூடாது இல்லையா?
இது சத்தியமா பொய் மேடம்.
நாளையிலேருந்து புது கோச் வராங்க, லேடி கோச். நீங்க அவங்ககிட்டே ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி சோத்துல எழுதுறவங்க ஸ்டூடெண்ட்ஸே இல்லை மேடம். படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கீழ்த்தரமான எண்ணெல்லாம் வராது. இந்த உண்மை நிரூபிக்கிற மாதிரி நீங்களும் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களே. என் படிப்பு மேல சத்தியமா சொல்றேன் மேடம், சாகர் சார் கூட ஸ்டூடெண்ட் மாஸ்டருங்கிற மாதிரி தான் பழகினேன். இதை எல்லாரும் தப்பா பார்த்திருக்காங்க. நீங்களும் தப்பான முடிவு தான் எடுத்திருக்கீங்க. அந்த சார் கொடுத்த கோச்ல தான் என் பர்ஃபார்மன்ஸ்ல பெட்டர்மெண்ட் இருக்குதான் நான் நினைச்சேன். நம்ம ஸ்கூலுக்கு நல்ல பேரை வாங்கி தரணும், நானும் ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளா வரணும்னு கனவு கண்டேன். எல்லாருமா சேர்ந்து என் கனவுல எல்லாம் தூள் தூளா ஆக்கிட்டீங்களா மேடம்?
இதை பாரு, முதல்ல எதுக்கு எடுத்தாலும் அழறது நிறுத்து. Don't cry. இதை பாரு பவானி, நீ ஸ்போர்ட்ஸ்ல நம்பர் ஒன்னா வருவ. பழசெல்லாம் மறந்துட்டு ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணு போ.
சாரி மேடம், நான் பேஸ்கெட் பால் டீம்ல இருந்து விலகிக்கிறேன். இனிமே நான் இந்த ஸ்கூல்ல எந்த விளையாட்டு விளையாட போறதில்ல. எனக்கு ஸ்போர்ட்ஸே வேண்டாம் madam.
These girls, I say.
வாமா, வீடு தேடி வந்திருக்க, என்ன பாக்குற? உட்காரு.
நான் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன்.
நில்லுங்க மாஸ்டர், எனக்கு எதுவும் வேண்டாம். நான் இப்ப கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மூட்ல இல்ல.
உன்னை பார்க்கும்போதே நினைச்சேன், முதல் நீ கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடு, அப்போ தான் ரிலாக்ஸ் ஆவ.
உங்களை எதுக்காக வேலையை விட்டு அனுப்புனாங்க?
பவானி, இதெல்லாம் ஊர் உலகத்தில் நடக்கிறதா. நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. நான் ஒரு ஃப்ரீலான்ஸ் கோச். உங்கள் ஸ்கூல் இல்லைன்னா வேறு ஸ்கூல், இல்லை வேறு காலேஜ், that's all.
ஏன் மாஸ்டர் இந்த சொசைட்டி இவ்வளோ கேவலமா இருக்கு? எல்லாருமே தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னா பழகினா ஏதோ கொலை குற்றம் பண்ற மாதிரி பாக்குறாங்க, பேசுறாங்க. எங்க வீட்டுல, ஸ்கூல்ல என்ன சுத்தி இருக்கங்க அத்தனை பேருமே கேவலமா நடந்துக்கிறாங்க. ஏன் இவங்களுக்குலாம் பிராட் மைண்டே கிடையாதா?
பவானி, சொசைட்டிங்கிறது ஒருத்தரோ ரெண்டு பேரும் இல்லை. எடுத்து சொல்லி திருத்தவோ பாடம் சொல்லி கொடுக்கவோ முடியாது. நாம தான் கௌரவமாக விலகிக்கணும். ஒன்று, தப்பாக பேசுறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா பேசுறதை கேர் பண்ணாமல் இருக்கிற மனப்பக்குவம் வேணும். எனக்கு அந்த பக்குவம் இருக்குது. அதனால தான் ஹெட் மாஸ்டர் சொன்னான்னா வேலையை விட்டு விலகிட்டேன்.
நீங்க வேலையை விட்டு வந்ததுதான் தப்பு. இப்போ மத்தவங்க சோத்துன்னு எழுதுறதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி ஆயிடுச்சுல.
உண்மை இல்லைன்னு உனக்கும் எனக்கும் தெரியுமில்ல, விடு.
எப்படி விட முடியும்? என் மனசு எரியுது மாஸ்டர். இனிமே ஸ்போர்ட்ஸ்லேயே கலந்துக்க போறதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்ன பவானி, உணர்ச்சி வசப்பட்டு தப்பான முடிவு எடுத்திருக்க. நீ ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாக வருவ. மற்றவங்களுக்காக உன் ஃபியூச்சரை நீ கெடுத்துக்காத. நான் வரலின்னு என்ன, வேற மாஸ்டர் வர போகிறாங்க. நீ நல்லா விளையாடும் போது எந்த மாஸ்டர் வந்த என்ன, இந்த ஸ்டேட் டீமில் நீ டெஃபினட்டாக செலக்ட் ஆயிருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
எனக்கு நம்பிக்கை இல்லை. என் நம்பிக்கையும் சந்தோஷமா தூள் தூளா உடைஞ்சு போச்சு.
பவானி, நீ ஏன் ஏன் உன் மனசை பலவீனப்படுத்திக்கிற? நடந்து நடந்து போச்சு, நீ நடக்க போகிறத பாரு. போ, வீட்டுக்கு போய் ரிலாக்ஸாக யோசி.
நீங்க சொன்னது கரெக்ட் மாஸ்டர். இனிமே நடக்க வேண்டியதுதான் பார்க்கணும். நமக்குள்ள ஒண்ணும் இல்ல, ஆனா காதல் இருக்கிறதா முத்திரையை குத்தி ஒரு பொய்ய உண்மைங்கிற மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்திட்டாங்க. நிஜமாவே நம்ம லவ் பண்ண என்ன?
என்ன முட்டாள்தனமா பேசுற
நான் முட்டாள்தனமா பேசுறேன் சார், நல்லா யோசிச்சுதான் சொல்றேன். ஏன் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண என்ன தப்பு?
பவானி? என்னோட ஸ்டூடெண்ட், அதை மனசுல வச்சு பேசு. எப்படி இப்படியெல்லாம் உன்னால பேச முடியுது? ச்சே, நான் உன்னோட மாஸ்டர், அதான் லிமிட்டு. மற்றபடி எந்த எண்ணமும் உன் மனசுல வரக்கூடாது.
சாரி சார், மத்தவங்க பேசி பேசி என் லிமிட்டை தாண்ட வச்சுட்டாங்க. நான் உங்களை லவ் பண்றேன், நானே சொல்லும்போது உங்களுக்கு என்ன?
ஏய், பைத்தியக்காரத்தனமா பேசாத. உனக்கு என் மேல வந்திருக்கிறது காதல் இல்ல, இன்ஃபாக்சுவேஷன். தனியா இருந்து யோசிச்சு பாரு. மற்றவங்க மேல இருக்கிற கோபம் குறைஞ்சுனா உனக்கே புரியும்.
எனக்கு இதுக்கு மேல புரியறதுக்கு ஒண்ணும் இல்லை மாஸ்டர். நான் என் மனசை ஒயிட் வாஷ் பண்ண மாதிரி கிளீனா தான் வச்சிருந்தேன். ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க பேசி பேசி உங்களை என் மனசுல படமா வரைஞ்சிட்டாங்க. இப்ப நானும் உங்க படத்துக்கு உயிர் கொடுத்துட்டேன். Yes, you are living my heart. இனிமே உங்களை என் மனசுல தூக்கி போட முடியாது.
பவானி, நீ டென்ஷன்லையும் குழப்பத்தில் இருக்க. முதல் நீ உன்னை ரிலாக்ஸ் பண்ணிக்க, அப்புறம் யோசிக்கலாம். முதல் வீட்டுக்கு போ.
நோ, நான் போக மாட்டேன். நான் உங்க கூட பைக்ல சுத்தணும். எங்க வீடு இருக்கிற தெரு, எங்க ஸ்கூல் இருக்கிற ரோட், ஏன் இந்த மெட்ராஸ் சிட்டி ஃபுல்லா யார் யார் பாக்கணுமோ பாக்கட்டும், என்னென்ன பேசுறாங்க பேசட்டும்.
பவானி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? முதல் நீ வீட்டுக்கு போ, மத்தெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல, நான் உங்க கூட சுத்தணும், நான் போக மாட்டேன்.
லலிதா, சீக்கிரமா, டைம் ஆயிட்டே போகுது. பசி வேற வயித்த கிள்ளுது.
அழாதம்மா, அப்பாக்கு டிஃபன் கொடுத்துட்டு வரேன்.
இப்படி அவசரப்படுத்தினா எப்படி? மெதுவா பண்ணாதான் டிஃபன் நல்லா வரும்.
அம்மா தாயே, உனக்குள்ள பொறுமைனா எனக்கு வராது. முதல்ல சட்னி ஊத்து.
தேங்காய் சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல? அத்தை நீங்களும் சாப்பிட்றீங்களே, வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
அடடா, மரும வேலை இப்படி இல்லை இருக்கணும்.
<laughs> எனக்கு என்னமோ அவசரம், மணி சாப்பிட்டு போட்டோம், நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன்.
இடியட், என்னது நீ லேட் பண்ணும்போது நினைச்சேன் தோசையில கல்லை மண்ணை அள்ளி போட்டு வச்சிருக்க.
இல்லையே, நான் நல்லா தானே பண்ணேன்.
பேசாத, இதை நீயே சாப்பிடு.
லலிதா, என்னம்மா இது, கொஞ்சம் பார்த்து பண்ணக்கூடாது? காலையில வெளியே போற ஆம்பளை இப்படி டென்ஷன் பண்ணி அனுப்புனா எப்படி?
சொன்னா புரியுற அளவுக்கு அவளுக்கு புத்தி கிடையாதுமா. இந்த லட்சணத்துல உங்களை வேற சாப்பிட சொல்றா.
சரி விடு மணி, போனா போட்டும், ஏதோ தெரியாம பண்ணிட்டா. இரு, உனக்கு வேற தோசை ஊத்தி எடுத்துட்டு வரேன்.
வேணாமா, எனக்கு டைம் ஆச்சு. சமையல் எப்படி சுத்தமா செய்யறதுன்னு அந்த கழுதை கத்துக் கொடுங்க. ச்சே.
சிவகாமி, மணி லலிதா வெளியில போயிருக்காங்க. காலையில் நடந்த மேட்டரை பத்தி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆமா, ஏன் இப்படி பண்ற? அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துல ஏன் குழப்பத்தை உண்டாக்குற? மணி நமக்கு ஒரே பையன். அவன் மருமக லலிதா கிட்ட எவ்வளவெல்லாம் கஷ்டப்படுறான். ஆனா அந்த பொண்ணும் புருஷனோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மனம் திருந்தி செய்ய வேண்டிய கடமையெல்லாம் சந்தோஷமா செஞ்சிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த சந்தோஷம் நீடிக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிட்டு இருக்கேன். ஆனா நீ இந்த பாரு, மணி தன் வேலையை விட்டுட்டு சொந்தத்துல இருந்த ஃப்ளாட்டையும் வித்துட்டு இருக்கிற பணத்துல தானே பிஸ்னஸ் பண்ணணும், சொந்தத்துல பிஸ்னஸ் பண்ணணும் ஆரம்பிச்சிருக்கிறான். அந்த பொண்ணு அதுக்கு உறுதுணையா நிற்கிறா. இந்த சமயத்துல நீ கூனி வேஷம் வேற போடுற. இதை பாரு, நீ பண்ற, அதுவும் இன்னைக்கு காலையில நீ பண்ண காரியம் உன் மகனுக்கு தெரிஞ்சதுன்னா நடக்கிறதே வேற.
என்ன நடக்குமோ நடக்கட்டும். நீங்க பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்களா? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா? உங்களுக்கு வயசாயிடுச்சே தவிர விவரம் கொஞ்சம் கூட இல்ல. இப்ப நம்ம புள்ள முன்ன மாதிரி இல்லீங்க. எப்ப லலிதா தான் திருந்தி எனக்கு புருஷன்தான் எல்லாமேன்னு வாழ ஆரம்பிச்சாலோ அன்னிலேருந்து இவன் லலிதா லலிதான்னு லலிதா பின்னாடியே சுத்தி வந்துகிட்டு இருக்கான். இங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்பவும் ஊடல் இருந்தாதான் நம்ம புள்ள நம்ம கண்ட்ரோல்ல இருப்பான். இதுல ஏதாவது மாறி போச்சுன்னா நம்ம புள்ளையே நம்மள கொண்டு போய் முதியோர் இல்லத்துல தள்ளிடுவான். நீங்க பேசாம இருங்க. நம்ம புள்ளைய நம்ம பக்கம் எப்படி இழுக்கிறேன்னு நீங்க பாருங்க.
இந்த பாரு, நீ பேசுறது ரொம்ப தப்பான காரியம். இதே ரூட்ல போன முதியோர் இல்லம் இல்ல, நடு ரோட்டுக்கு தான் வரணும். ஆமா, அதனால இதுவே முதல்ல முடிவுமா இருக்கட்டும்.
சார், இங்கே யார் சார் கார்த்திக்? உள்ளே போங்க.
Good morning sir.
Morning. வாங்க mister Karthik, please take your seat.
Thank you sir.
என்ன மிஸ்டர் கார்த்திக், இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க, ஷேவ் கூட பண்ணாமல் வந்திருக்கீங்க? உங்கள் மேலே எனக்கு பரிதாபம் வரணுன்றதுக்காகவா?
இல்லை சார், பரிதாபப்பட்டு வேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். என்னோட படிப்பையும் திறமையும் பார்த்து வேலை கொடுங்க sir.
Mister Karthik, first impression is the best impression சொல்லுவாங்க. நீட்டாக வரணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா?
நான் நிஜம் பேசலாமா சார்?
That's it. நிஜத்தை மட்டும் தான் பேசணும், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Thank you sir. Shave பண்ணக்கூட என்கிட்ட காசு இல்லை சார்.
ஓகே, இப்போ எங்கே இருக்கீங்க?
தற்சமயம் தங்கறதுக்குன்னு எதுவும் வீடு இல்லை சார். என்னோடய ஃப்ரெண்டு ரூமில் தான் தங்கிட்டு இருக்கேன்.
ஆஹா,
அது அடையாரில் இருக்குது.
ம் தென்
எப்படி வந்தேன்னு கேட்க போகிறீங்க?
எக்ஸாக்ட்லி.
நடந்து தான் வந்தேன்.
ம் ஓஹோ, ஓகே மிஸ்டர் கார்த்திக், நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
Karnataka granites and marbles
I see. அங்கே என்னவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
மேனேஜிங் டைரக்டராக இருந்தேன். என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? நிஜம் மட்டும் பேசணும்னு நீங்களே சொல்லிட்டீங்க, அதனால் சொல்கிறேன். கர்நாடகா கிரானைட்ஸ் அண்ட் மார்பிள்ஸ் என்னோட மாமனார் ராஜ்குமாரோடது. அவரோட டாக்டர் தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
I see.
அந்த கம்பெனியோட முழு பொறுப்பையும் என்கிட்ட தான் ஒப்படைச்சிருந்தாரு. என்னோட கெட்ட புத்தி, என் சொந்த செலவுக்காக ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை திருடிட்டேன். திருட்டுத்தனமாகவும் மாட்டிக்கிட்டேன் சார். இப்போ என் ஒய்ஃப் முதற்கொண்டு எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க. நான் என் தப்பை உணர்ந்து திருந்திட்டேன் சார். இருக்க வீடு கூட இல்லாமல் இருக்கேன். இந்த வேலையை கொடுத்து நீங்கள் தான் எனக்கு உதவணும். Please sir.
I am sorry mister Karthik, உங்களோட சொந்த கம்பெனிலே நீங்கள் கை வச்சிருக்கீங்கன்னா
சார் இல்லை சார்.
நோ நோ, இந்த கம்பெனி பணம் நிறைய புழங்குற இடம். திரும்பவும் உங்களுக்கு அந்த எண்ணம் வராதுன்னு சொல்ல முடியாது. மோரோவர், நீங்கள் ஏற்கனவே பிளாக் மார்க் வாங்கினவன்றதை நினச்சி பார்க்கும்போது இந்த கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உங்களுக்கு ஒத்து வராது. I am sorry, நீங்கள் வேற எங்கேயாவது முயற்சி பண்ணி பாருங்க.
நான் கெட்டவனா ஃப்ராடு வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைச்சிது. திருந்தி நேர்மையானவனாகவும் ஒழுக்கமானவனாகவும் வாழணும்னு நினச்சா இந்த உலகம் ஏற்றுக்கல.
இந்த சொசைட்டி என்னை கேவலமாக பார்க்குது, பேசுது. இது என்னோட விதி சார். ரொம்ப thanks.
தம்பி சேட்டு போய் சேர்ந்துட்டார். ஒவ்வொரு நாளும் யாராவது காப்பாத்துவாங்க. ஆனா நேத்து ராத்திரி யாருமே வரல. இவரும் மாயாமா கிட்டயே போய் சேர்ந்துட்டாரு.